ஜெர்மனியில் DKB வங்கி வாடிக்கையாளர்களை குறிவைத்து நடத்தப்படும் மோசடி முயற்சிகள் குறித்து அதிகாரிகள் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளனர். போலியான மின்னஞ்சல்கள் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு அவர்களின் ஆன்லைன் வங்கி சேவை தற்காலிகமாக தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மின்னஞ்சல்களில் ஒரு இணையதள இணைப்பு கொடுக்கப்பட்டு அந்த லிங்கை கிளிக் செய்து உங்கள் தனிப்பட்ட தகவல்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் இது மோசடிக்காரர்கள் பயன்படுத்தும் உளறல் என நுகர்வோர் ஆலோசனை மையம் எச்சரிக்கிறது. இந்த மின்னஞ்சல்கள் பெரும்பாலும் அன்புள்ள வாடிக்கையாளர் போன்ற பொதுவான வார்த்தைகளை பயன்படுத்துகின்றன மற்றும் எழுத்துப்பிழைகள் இருப்பதனையும் கவனிக்கலாம். இவ்வகை மின்னஞ்சல்களில் உள்ள எந்த இணைப்பையும் கிளிக் செய்ய வேண்டாம். உங்கள் தனிப்பட்ட தரவுகள், வங்கி விவரங்கள், கடவுச்சொற்கள் போன்றவற்றை பகிர வேண்டாம். பாதுகாப்பான மற்றும் புதுப்பிக்கப்பட்ட வைரஸ் பாதுகாப்பு மென்பொருளை பயன்படுத்துங்கள் மற்றும் தெரியாத அல்லது சந்தேகத்திற்கிடமான மின்னஞ்சல்களை அவதானமாக சரிபாருங்கள். இந்த எச்சரிக்கையை எடுத்துக்கொண்டு உங்கள் தகவல்களை பாதுகாப்பாக வைத்திருக்கலாம்.